மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் பதவியை தனக்கு அளிக்க வேண்டி புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வபெருந்தகையிடம் நேரில் விருப்பமனு அளித்த காஞ்சிபுரம் மாவட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ் சி எஸ் டி துறை மாநில பொதுச் செயலாளர் ஆர் கன்னியப்பன். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கடந்த இருபத்தோராண்டு காலமாக காங்கிரஸ் பேரியக்கத்தில் தொடர்ந்து பணியாற்றி வரும் தற்போதைய காஞ்சிபுரம் மாவட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ் சி எஸ் டி துறை மாநில பொதுச் செயலாளர் ஆர் கன்னியப்பன் அவர்கள் நேற்று தாம்பரம்அருகே நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்தில் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு செல்வபெருந்தகை அவர்கள் இக்கூட்டத்தில் பங்கேற்று பல்வேறு ஆலோசனைகளை நிர்வாகிகளுக்கு வழங்கினார். இக்கூட்டத்தின் இறுதியில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள தலைவருக்கு காஞ்சிபுரம் மாவட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ் சி எஸ் டி துறை மாநில பொதுச் செயலாளர் ஆர் கன்னியப்பன் அவர்கள் ஆள் உயர மாலை அணிவித்து தலைவர் செல்வப்பெருந்தகைக்கு மரியாதை செய்தார். முன்னதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரிடம் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் பொறுப்பு காலியாக இருப்பதை சுட்டிக்காட்டி அந்த பதவியை தனக்கு வழங்குமாறு வேண்டுகோள் கடிதமொன்றினை தலைவர் செல்வப்பெருந்தகையிடம் அவர் அளித்தார். மேலும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள விவரம் என்னவென்றால், ஆர் கன்னியப்பன் என்கிற நான் கடந்த இருபத்தொன்றாம் ஆண்டுகாலம் காங்கிரஸ் பேரியக்கத்தில் தொடர்ந்து பணி செய்து வருகிறேன். நான் இளைஞர் காங்கிரஸ் செயலாளர் பொறுப்பில் தொடங்கி மாவட்ட வட்டார நிர்வாகத்தில் பல்வேறு பொறுப்புகளை வகித்து வந்துள்ளேன். தற்போது வாலாஜாபாத் வட்டார பொருளாளர் பொறுப்பையும் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ் சி எஸ் டி துறையில் மாநில பொதுச் செயலாளர் பொறுப்பையும் தற்போது வகித்து வருகிறேன். கடந்த இருபத்தோராண்டு காலமாக நமது இயக்கம் சார்பாக நடத்தும் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களில் கலந்து பலமுறை கைது செய்யப்பட்டுள்ளேன். உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அளவூர் கிராமத்தை சேர்ந்த A V Nagarajan Congress committee மாவட்ட தலைவராகவும் வாலாஜாபாத் ஒரே ஒரு ஒன்றிய குழு உறுப்பினராகவும் பதவி வகித்து வந்த அவர் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சாலை விபத்தில் மரணமடைந்துவிட்டதால் தற்போது காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் பொறுப்பு காலியாக உள்ளது. காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியில் ஸ்ரீ பெரும்புதூர், காஞ்சிபுரம் உத்திரமேரூர் சட்ட தொகுதிகள் அடங்கியுள்ளது.
ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில் நமது இயக்கத்தின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், நகராட்சி உறுப்பினர்கள் பலர் உள்ளனர். காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் மாநகராட்சி துணை மேயர் பொறுப்பும் உள்ளது. ஆனால் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரே ஒரு ஒன்றிய குழு உறுப்பினர் மற்றும் மாவட்ட தலைவர் பொறுப்பிலிருந்த ஏ வி நாகராஜன் அவர்கள் இறந்துவிட்டதால் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்கு எந்தவித பிரதிநிதியும் இல்லை. எனவே உத்திரமேரூர் தொகுதிக்கு மாவட்ட தலைவர் பொறுப்பை வழங்கி அதிகார பரவல் நடைமுறையில் அனைத்து தொகுதிக்கும் முக்கியத்துவம் பெறும் வகையில் ஜனநாயக முறையில் கட்சியை வளர்க்கும் என்போன்ற இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக காஞ்சிபுரம் காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் பொறுப்பினை எனக்கு வழங்கினால் திறம்பட கட்சிப்பணி செய்து வளர்ச்சி பெற உழைப்பேன் என உறுதியளிக்கிறேன் என இவ்வாறு அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.